அதிகமாக எதிர்பார்க்கின்றோம்.
தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து இந்த மத்திய Vellan Chettiar Sangam ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு கொடியேற்றணும். அதில் புதுக்கோட்டை மாவட்டம் முன்மாதிரி. அதுக்கு அடுத்தபடியாக பொறுப்பாளர்கள் நியமிச்சாங்க தமிழ்நாட்டில். அதில் புதுக்கோட்டை மாவட்டம் முன்மாதிரி. அதுக்கப்புறம் ஆயத்த மாநாடு போட்டாங்க. அந்த ஆயத்த மாநாட்டில் வந்த கூட்டத்தில் 5ல் 1 மடங்கு புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். அதாவது வந்த மொத்த வருகை பதிவேட்டில் 5ல் 1 பங்கு புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். அதே போல இப்பொழுது ஆயுள் சந்தா வசூல் செய்துள்ளோம். அதுவும் இந்த தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டம் முன்மாதிரியாக 55,000 வசூல் செய்துள்ளோம் என்பதை உங்களுக்கு மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, நன்றி, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நன்றி.
இந்த மத்திய Vellan Chettiar சங்கம் தான். அதாவது எப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு செட்டியார்களுக்கு ஒரு அமைப்பு வேணும், சங்கம் வேணும். அப்படிங்கிறப்ப தலைவர் வந்து நம்மளை பயன்படுத்திக்கிற அவசியமே கிடையாது. அவர் இந்த சங்கத்துக்கு செலவு பண்ற காசை ஒரு அரசியல் கட்சிக்கு செலவு பண்ணிட்டு ஒரு பதவி வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்மளை சந்ததியை கலந்து பண்ணணும், நம்ம சமுதாயத்துக்காண்டி பாடுபடுறாரு. அப்படிங்கிறப்ப நம்ம தான் தலைவரை பயன்படுத்திக்கணும். நம்ம தான் ஒரு தமிழ் தலைவரை நியமிச்சோம். அப்படிங்கிறப்ப நம்ம தான் இப்போ வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு போராட்டம் நடந்துச்சு. எப்படின்னா குளிரூட்டப்பட்ட அறையில குஷன் ஷீட்ல மட்டுமே உட்கார்ந்து பழக்கப்பட்டவங்க. நல்லா தெரிஞ்சுங்க, குளிரூட்டப்பட்ட ஏசி ரூம்ல குஷன் ஷீட்ல மட்டுமே உட்கார்ந்து பழக்கப்பட்டவங்க நமக்காண்டி இனத்துக்காண்டி நடு ரோட்ல வந்து உட்கார்றாங்கன்னா பார்த்துக்கிறீங்க. அந்த உணர்வு தானே, அந்த உணர்வு தான் நமக்கு முக்கியம். அது வெற்றியோ தோல்வியோ அந்த போராட்டம். ஆனா தமிழ்நாட்டுல தான் அத்தனை பேர் வந்தாங்க பாருங்க. ஒரு சின்ன பிரச்சனை செட்டியா இருக்க வேண்டிய அதுவே நமக்கு பெரிய வெற்றி. அது மேல நம்ம வந்து தலைவர் வந்து நம்மளை பயன்படுத்திக்கிற அவசியம் கிடையாது. நம்ம தான் தலைவரை பயன்படுத்திக்கணும். இந்த சங்கம் வளர்றதுக்கு தலைவர் முக்கியம், மிக மிக முக்கியம் என்று கூறிக்கொண்டு தொண்டை கட்டிக்கிச்சு. ஒரே ஒரு சவால் விடுறோம். நாங்க இப்ப ஆயத்த மாநாட்டில் ஃபர்ஸ்ட் வந்தோம் பாருங்க. அதே மாதிரி எந்த நீங்க சொல்லலாம், ஆயத்த மாநாடு புதுக்கோட்டையில் நடந்துச்சு, உங்க ஊர்ல நடந்துச்சு, அதனால நீங்க அதிகமா வந்தீங்க, உங்க மாவட்டத்தில் நடந்துச்சு. நாங்க தமிழ்நாட்டில் எந்த மூலையில நடந்தாலும் புதுக்கோட்டை மாவட்டம் எந்த நிகழ்ச்சியாலும் நாங்க முன்னோடியாக இருப்போம் என்ற உங்களை அனைத்து பேருக்கும் சவால் விடுகின்றோம். நாங்கள் முதல் முதல் முன்னோடியாக இருப்போம். அதற்கு எங்களுக்கு முழு முழு காரணம் என்னவென்றால் ஓடோடி உழைக்கக்கூடிய பொறுப்பாளர்களை வைத்துள்ளோம். அதே போல எங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய உறவுகளை வைத்துள்ளோம். அதே போல எங்களுக்கு உந்து சக்தியாக இருக்கக்கூடிய எங்க மாவட்டத்தை சேர்ந்த பொதுச் செயலாளர் வைத்துள்ளோம். அதே மாதிரி பிரிவு தலைவராக எடுத்துக்கொண்டால் பாப்பா நாடு சங்க தலைவர் சாமிகிருஷ்ண செட்டியார் மற்றும் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களை வைத்துள்ளோம். அந்த பக்கம் சுப்பிரமணியபுரத்தை பார்த்தீங்கன்னா வீரப்ப செட்டியார் வச்சிருக்கோம். அவங்களோட உந்து சக்தியில கண்டிப்பா நாங்க வெற்றி, அதாவது நாங்க முன்மாதிரியா திகழும் புதுக்கோட்டை மாநகர எந்த சந்தேகம் இல்லை. உங்களுக்கு சவால் விடுறோம். அந்த மாநாடுனால நாங்க தான் ஃபர்ஸ்ட். ஃபர்ஸ்ட்னா என்ன, கூட்டம் கூட்டம் தான் ஃபர்ஸ்ட் அப்படி சொல்ல வர்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு நன்றி.
சந்தா நிதியை வழங்குவதற்காக புதுக்கோட்டை.